ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our Sayalthiran cooking. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற ரெசிபி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்ற பார்க்கலாம். முதல்ல நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் எடுத்திருக்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. குண்டு குண்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பர்பிள் கலர்ல இருக்கும். இதுல இந்த கத்திரிக்காயில நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணோம்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு முதல்ல எண்ணெயில இந்த மாதிரி கத்திரிக்காவை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதுல லைட்டா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணா அது சீக்கிரமா வெந்துடும். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இப்போ அதே கடாயில கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் நாலு தக்காளி பழமா சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லா பழமா தக்காளி எடுத்து சேர்த்துக்கோங்க. காயவா சேர்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் கொடுக்காது. இப்போ தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமா கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுல கொஞ்சமா சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
தேவையான அளவு.
உங்களுக்கு நீங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இதுல நான் எடுத்து வச்ச கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காவுக்கு குட்டி குட்டி கத்திரிக்காய் இருந்தால் முழு கத்திரிக்காவா போட்டாதாங்க அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். எனக்கு அந்த சைஸ்ல கிடைக்கல, பெருசாதான் கிடைச்சிது. அதனாலதான் நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்னதா கிடைச்சதுன்னா நீங்க முழுசாவே அதை எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணிட்டு நீங்க குழம்பு செய்யலாம். நீங்க முதல்ல வந்து ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சிடுங்க. இப்போ நான் அதை கரைச்சி இதுல ஆட் பண்றேன். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து உப்பு புளி காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டீங்கன்னா அந்த இனிப்பு சுவையும் கூட இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இதுல கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிட்டு அவ்வளவுதான், இறக்கிடலாங்க. இந்த ரெசிபி நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.